கங்கணபய நமஸ்ரீகுருபியோ டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் விருச்சிக மாசம் கார்த்திக கார்த்திகை இருபதாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு பதினெட்டு சூர்யாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு திதி கிருஷ்ணபக்ஷ தியை இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து வரை அதன் பின்னர் திருதியை நக்ஷத்திரம் முருகசீரிடம் காலை எட்டு நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் திருவாதிரை காலை ஆறு பதிமூன்று வரை அதன் பின்னர் புனர்பூசம் யோகம் சுபம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் சுப்ரம் கரணம் தைதுளை காலை பதினொன்று எட்டு வரை அதன் பின்னர் கரசை இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரை அதன் பின்னர் வனசை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து மூன்று முதல் ஆறு பதினெட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஏழு முதல் பன்னிரெண்டு இருபத்தி இரண்டு வரை அமிர்த காலம் இரவு ஒன்பது பதினேழு முதல் பத்து நாற்பத்தி மூன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து முப்பத்தி நான்கு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி நான்கு முதல் இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐந்து வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு வரை த்வி யோகம் காலை ஆறு பதினெட்டு முதல் எட்டு நாற்பத்தி எட்டு வரை சூரியராசி சூரியன் விருச்சிகராசியில் சந்திரராசி முழு தினமும் மிதுனம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை காலம் காலை ஒன்பது பதினொன்று முதல் பத்து முப்பத்தி ஐந்து வரை யமகாண்டம் பிற்பகல் ஒன்று இருபத்தி நான்கு முதல் இரண்டு நாற்பத்தி எட்டு வரை கொழிகை காலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஏழு நாற்பத்தி ஆறு வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திர ஹோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்த்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು, ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೃತ ವೃಶ್ಚಿಕೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಏನು ಶುಭದಿದೌ ಆದನ್ ಪೆನ್ನರ್ ತೃತೀಯ ವಾಸರ ವಾಸರ ಸ್ಥಿರವಾಸರಯುಕ್ತ ಮೃಗಶೀರ್ಷ ನಕ್ಷತ್ರುಕ್ತ ಅದನ್ ಪೆನ್ನರ್ ಆರ್ದ್ರ ಶುಭ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ಆದನ್ ಪೆನ್ನರ್ ಶುಭ್ರ

मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम्य इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः